சொல்லுங்க மாமா, என்ன இந்த காலையிலே ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க?
என்ன மாப்பிள்ள செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
என்ற கேட்ட கேட்ட என்ன மாமா தெரியும்? உன் மகன் ஏதாவது காஞ்சி போன சப்பாத்தி அப்படி செவுத்து கடிச்சா இட்லி மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சிருப்பா. நீங்க அவங்ககிட்டயே ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு ஃபோன் பண்றீங்க?
என்ன மாப்பிள்ள இன்னும் உங்களுக்கு தெரியலீங்களா?
<laughs> அது ஒன்றும் இல்லைங்க மாமா, நேத்தெல்லாம் ஃப்ரெண்டுங்க கூட போனுங்களா, கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க மாமா.
ஏங்க மாப்பிள்ள நீங்க ஜாலியா இருக்கிறதுக்கோசரம் எங்க பொண்ணை அவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்கிறீங்க. நைட்டெல்லாம் தூங்க விடாத பாவம் பொண்ணை அப்படிப்பட்ட டார்ச்சர் பண்ணிருக்கிறீங்க.
இவ என்ன டார்ச்சர் பண்ணா போதாது, நான் இவளை டார்ச்சர் பண்றேன்னாக்கும். ஐயோ கடவுளே, என்ன மாமா சொல்றீங்க? நான் மீனாவை டார்ச்சர் பண்ணல, நான் அவ பக்கமே போலியே, அவகிட்ட நான் பேசவும் இல்லையே மாமா. விடுங்க மாமா, எனக்கு மீனாவை எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியும். சரி வைங்க, நான் போய் என் பொண்டாட்டியை சமாதானம் பண்றேன்.
இருங்க இருங்க மாப்பிள்ள ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க மாமா.
ஏங்க மாப்பிள்ள நீங்க பண்ண டார்ச்சர்ல என் மக போனை பண்ணி ரெண்டரை மணி நேரம் வெசும்பி வெசும்பி அழுறா. நான் எப்படி நானே ஒத்தையெல்லாம் ஊர்ல விட்டுட்டு நான் வந்து கிராமத்துல இன்னைக்கு தான் குடிக்கலாம்னு நினைச்சு ஓபன் பண்ணேன். இவன் வெசும்பி அழுந்து அழுந்து என்னை குடிக்கிற மூட விட்டே கெடுத்துட்டாள். எப்படிங்க மாப்பிள்ள? இதுக்கு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேனா நான்?
ம் அதானே பார்த்தேன், நீ கூட எவ்வளோ அக்கறையெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டே. ம் நீ தப்பிக்கிறதுக்கோசரம் இந்த மூதியை பிடிச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் தான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? சரிங்க மாமா, நீங்கள் வைங்க, நான் போய் உங்கள் பொண்ணை வேற சமாதானம் பண்ணணுமாக்கும். உன்னை இவ என்ன பண்ணுறாலோ தெரியல, எதை கேட்குறான்னு தெரியல, இல்லை எதை பேசுகிறான்னு தெரியல. இவளை சமாளிச்சுட்டு நான் ஆஃபீஸ் போகிறதுக்குள்ள எனக்கு போதும் போதுமாக்கும். சரிங்களா? எப்படி நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க, என்ன இந்த இடத்துல மாட்டி விட்டீங்களே, ரொம்ப நல்லா இருங்க மாமா, நல்லா இருங்க.
இங்க பாருங்க மாப்பிள்ள, இதுக்கு மேல எங்க பொண்ணெல்லாம் எனக்கு போன் பண்ணக்கூடாது. அள வச்சதுன்னு தெரிஞ்சிச்சுங்க உங்களை கிராமத்துக்கு கூட்டு வந்துருவோம். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க கொஞ்சம்.
இவன் மக அழுறான்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா ஃப்ரெண்ட்? சொல்லுங்க. இவ தான் மற்றவங்கள அள வைப்பா, அக்கம் பக்கத்துலயே அள வைக்குவா, கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களையும் அள வைக்குவா, கூட இருக்கிற மாமியாவையும் அள வைக்குவா, பத்தாத்துக்கு அவன் புருஷனையும் அள வைக்குவா. இவ போய் அழுறான்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? இப்ப பாருங்களே, போய் சமாதானம் பண்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகிரும். சரிங்க ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, மறக்காத Amma ponnu channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட். சரிங்களா? அப்படி இல்லை என்ற பொண்டாட்டியை வந்து உங்கள் வீட்டில் வந்து கலாட்டா பண்ண சொல்ல அனுப்பி விட்டுருனாக்கும்.